ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சாம் தினேஷ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக தீபாவளிக்கு ஊருக்கு போகலான்னு சொல்லி வால்பாறை வந்திருக்கோம். வால்பாறை வந்தப்போ வீட்டில் அந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் ஈசல் பூச்சி பயங்கரமாக இருந்துச்சு. அத்தனை ஈசல் பூச்சியும் பார்த்தா பா,
இது போதும் இல்லையோ?
அப்போ தான் திடீர்னு ஒரு யோசனை தோணுச்சு.
சரிம்மா, கரெக்டாக.
சரி, இந்த ஈசல் பூச்சி எல்லாத்தையும் பிடிச்சி ஃப்ரை பண்ணிடலாம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி ஒன்று செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை தோணுச்சு. அப்போது நைட்டே வந்துட்டு ஈசல் வேட்டையை ஆரம்பிச்சிட்டோம். இதுதாங்க நாங்கள் பிடிச்ச ஈசல் பூச்சி. ஈசல் பூச்சியோட லைஃப் ஒரு நாள் தான் சொல்லுவாங்க. ஆனால் இது அதுக்கு அடுத்த நாளும் உயிரோட தாங்க இருந்துச்சு. அத்தனையும் உயிரோட தான் இருக்குது. இனி அதை போய் க்ளீன் பண்ணணும். இந்த பையனுக்காக தாங்க இன்றைக்கி இந்த ஈசல்லாம் பிடிச்சி வச்சுருக்குறோம். எல்லாரும் பார்த்துக்குங்க. விட்டால் பச்சையாகவே சாப்பிட்ருவான் போல் இருக்கே. இப்படி தாங்க நாங்கள் உட்காந்து கிட்டத்தட்ட மூணு பேரும் சேர்ந்து இதை பொறுமையாக க்ளீன் பண்ணோம். காலையில் ஆரம்பித்த ப்ராசஸ் எங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட மத்தியானம் மூணு மணி வரைக்கும் நாங்கள் இந்த ப்ராசஸ்லேயே தான் உட்காந்துருந்தோம். கிட்டத்தட்ட எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அதை க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம் அப்படின்னு சொல்லி கழுவிட்டு கொஞ்சம் நேரம் வைக்கிறேன். கழுவி முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு அந்த பாத்திரத்தில் ஊற வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண போகிறேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி வெறும் ட்ரை ரோஸ்ட் பண்ண மாதிரி வந்துட்டு வெறும் சட்டியில் அதை ஃபஸ்ட்டு வறுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அது கூட வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் குருமிளகு இது போட்டு ஃபஸ்ட்டு நல்லா இதை நான் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. இந்த ஆனியனை ஈசல் கிடச்சா வறுத்து சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க.
அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் கிட்ட.
சரி, எப்படி இருக்குன்னு நம்மளும் இன்றைக்கி ஒரு ட்ரை பண்ணி பார்த்துலான்னு சொல்லி கிடச்சது நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். இது குக்கிங் பண்ணும்போது நான், என் தம்பி, என் ஒய்ஃபு, என் பையன், நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து தான் ஃபுல் எஃபோர்ட் போட்டு இந்த ஒரு குக்கிங் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா அந்த ஆனியன் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அதில் அந்த ஈசலை நாங்கள் ஆட் பண்ணுறோம். வீடியோ எடுக்கிற ஒரு அவசரத்தில் வந்துட்டு பேனில் ஆயில் ஊற்றுறது, ஆனியன் போடுறது அதெல்லாம் எடுக்க முடியல. அதனால் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்துக்குங்க.
Ready for diesel cook.
ஒரு வழியாக எல்லாமே ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. சரி, இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிளுக்கு என்னோடய அளவுக்கு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, உண்மையிலேயே வந்துட்டு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடோட வச்சு சாப்பாடு, சாம்பாரோட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஃபுட்டுங்க. ரொம்ப ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஃபுட்டும் கூட. Thank you so much guys. வாங்க சாப்பிட்லாம்.